அடுத்தது கௌதம். எஸ்டிடி பூத் வச்சிருக்கான். கல்யாணமாகாத கட்ட பிரம்மச்சாரி. பொண்ணுங்க பண்ற போனை ஒட்டு கேட்டு அதுல சந்தோஷப்பட்டே ஆசையை தீர்த்துக்குவான். கடைக்கு வர பொண்ணுங்களை கரெக்ட் பண்றது இவனுக்கு சைடு தொழில்.
நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் என்ன கூட்டிட்டு போகாத. இனிமே டீசென்டான இடத்துக்கு மட்டும் தான் நான் வருவேன்.
ஓ
போன தடவையே கரும்பு காட்டுக்குள்ள வந்ததால எவ்வளவு உடம்பு வலி தெரியுமா? நீ ரொம்ப மோசம்டா, எப்ப பாரு முரட்டுத்தனமாவே நடந்துக்கிற.
ஓகே டார்லிங், அடுத்த தடவை நல்ல லாட்ஜா புக் பண்றேன். போன தடவை மாதிரி டூர் போறேன்னு சொல்லிட்டு வந்துரு. ஒரு நாள் முழுக்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். போன தடவை சந்தோஷமா இருந்தல,
ஆமாமா, சந்தோஷமா தான் இருந்தது.
அதே மாதிரி நெக்ஸ்ட் டைமும் ஜாலியா இருக்கலாம். நான் டூர் முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ஓகே, பாய்.
சரி, ஓகே பாய்.
ஓ
எவ்வளோ ஆச்சு சார்?
107 ரூபாய் ஆச்சு.
என்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்கு. 7 ரூபாவை நாளைக்கு வரும்போது நான் தரட்டுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, 7 ரூபா தானே குறையுது. நாளைக்கு வந்து தாங்க.
Thank you, bye sir.
Bye, thank you, bye.
டேய், பயங்கரமான ஆளுடா நீ. இந்த மாதிரி கில்மா மேட்டர்ல உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லடா. ஆனா சில்மிஷத்துக்கு ஆசைப்பட்டு சில்லறையை விட்டு கொடுத்துட்டியே.
வட்டியோட வசூல் பண்ணணுங்கிறதுக்காக தாண்டா பாக்கி வச்சு அனுப்பியிருக்கேன். இன்னைக்கு என்னை பார்த்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு போனவ நாளைக்கு என்னை பார்த்து I love யூன்னு சொல்லலாம். இவ பாய் ஃப்ரெண்ட் பெங்களூர்ல இருக்கான். இவ இங்க எவ்வளவு நாள் தாண்டா தனியா இருப்பா. தூண்டில் போட்டா மாட்டினாலும் மாட்டோம்.
எவ்வளோ ஆச்சு?
50 ரூபா 50 பைசா.
50 ரூபா இருக்கு. 50 பைசா சில்லற இல்லை, அக்கௌண்ட்டில் வச்சுக்க.
தோடா, கடை வச்சுட்டு போறதுக்கு இது என்ன உங்க அப்பா வச்சு கொடுத்த கடையா? போயா, போய் பாக்கி எடுத்துட்டு வாயா.
கத்தாத, எடுத்துகிட்டு வரேன்.
சீக்கிரம் போயிட்டு வாயா. வந்து சேருதுங்க பாரு.
டேய் கௌதம், 7 ரூபாயை விட்டு கொடுத்த நீ 50 பைசாவை கராரா கேக்குற? உன்னை புரிஞ்சிக்கவே முடியலடா.